அனைவருக்கும் வணக்கம். வெங்கடேச நீர் மருத்துவம், வெங்கடேச ஹைட்ரஜன் மின்சாரம், வெங்கடேச நீர் மின்கலம், வெங்கடேச ஈர்ப்பு விசை மின்சாரம் என்று எல்லா அறிவும் எனக்கு கொடுத்த வெங்கடேசன் அவர்களை நினைவு கூர்ந்து, வெங்கடேசன் எழுதிய இந்த அறிவியல் புத்தகத்தில் பரிணாம அறிவியல் அடிப்படையில் உலகம் இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து முயற்சி செய் செஞ்சுட்டு வர்றேன். இந்த புத்தகம் கோவை விஜயா பதிப்பகத்தில் கிடைக்குது, வாங்கி படிச்சுக்குங்க. இதுக்காக குருகுல கல்வியில் தான் சாத்தியமே தவிர வேறு எந்த வகையிலும் இது சாத்தியம் இல்லை. குருகுல கல்வி என்பது செய்முறை கல்வி. சாதி மதம் பார்க்காமல் தகுதி வாய்ந்தவனுக்கு சொல்லித்தர்றதான் குருகுல கல்வி. பண்டமாற்று முறை இதுக்கு தேவை. பண்டமாற்று முறை அழிஞ்சு போச்சு. ஆக குடவோலை முறை நம்மகிட்ட கிடையாது. ஏன்னா கட்சி சார்பு முறை அதுவும் அயோக்கியத்தனமானது. மக்களை எந்த வகையில் முன்னேற்றங்கிற எண்ணம் அது கிடையாது. இயற்கை தான் அழிந்தாலும் தன் குழந்தை அழிக்கக்கூடாது என்பதற்காக அனைவருக்கும் அறிவை கொடுத்திருக்கிறது. ஆக இது விண்வெளி நம்பி வாழ்கிறது இந்த உடம்பு. இன்று இல்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் நம் விண்வெளிக்கு பயணம் செய்து அங்கே வாழ்ந்தாக வேண்டும். பூமி ஒரு நாளும் நிலையானது அல்ல. ஒன்றா பூமி அழித்து நொறுக்கு கசக்கி பிழிந்து சிறு துகளாக மாறிவிடும், அல்லது சூரியன் செஞ் செம்பூதமாக மாறி ரெட் ஜெயிண்டாக மாறி கருந்துளையாக மாறி பூமி உள்ளே இழுத்துக் கொள்ளும். இதுதான் விஷயம், நடந்தே தீரும். பிக் பேங் என்று இருக்கிறது, பிக் சில் என்று இருக்கிறது, பிக் கிரன்ச் என்று வரப்போகிறது. பிக் பேங் நடந்தாச்சு, பிக் சில்லு வந்தாச்சு. மைனஸு இரநூத்தி நாற்பத்தாறு ஐம்பத்தாறுன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு தெரியும். அந்த டிகிரி கெல்வின் மைனஸ் இரநூத்தி ஐம்பத்தி ஆறில் போகுது. அது அப்சல்யூட் ஜீரோ, எதுவுமே இயங்காத நிலைக்கு போகும். அப்போ கூட அது சில வேலைகள் செய்யும். சரி, நம்பவே முடியாத குளிர்நிலை, கடும் குளிர்நிலை, போஸ் ஐன்ஸ்டீன் கான்டென்சேட்டுன்னு கூட அதை சொல்லலாம். ஐந்தாம் நிலை, பரிணாமத்தில் ஐந்தாம் நிலை, அதெல்லாம் இருக்கட்டும். ஆ நாம் இங்கே இந்த பூமியை விட்டு தற்காலிகமாக வந்த நாம் இங்கிருந்து பூமியை விட்டு நாம் தப்பித்து வேறு கோள்களுக்கு செல்ல வேண்டும் என்பதுதான் நம்மளோட நோக்கம். சரிங்களா? அதுக்காகத்தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த யோக முறையை பயன்படுத்திக்கிறோம். மனம் ஐந்து, அது தீய வழியில் மட்டும்தான் செல்லும். மனம் ஐந்து, அது பொருள் தேரும் வடிவம். மனம் ஐந்து, ரெண்டாவது வந்து மந்த வடிவம். இந்த ரெண்டும் தான் அடிப்படை. அதுக்கப்புறம் ஆரோக்கிய வடிவம் அல்லது ஒன்று கூடி செய்தல்கின்ற வடிவம், அதுக்கப்புறம் ஒரு வழிப்பட்ட வடிவம், அப்புறம் ஒடுங்கிய வடிவம் என்று ஐந்து இருக்கிறது. சித்தம் ஐந்துன்னு தமிழ் கூறுகிறது. சித்தம் ஐந்து என்று பதஞ்சலி யோக சூத்திரம் கூறுகிறதாக நாம் யோகத்தை பயன்படுத்தி விண்வெளிக்கு தப்பிச் செல்வது எப்படி, அதற்கான கண்டுபிடிப்பு என்ன, அதற்கான கண்டுபிடிப்பு பெரும்பாலும் வந்தாச்சு. ஆக தண்ணீரை எரிபொருளாக கொண்டு மின்சாரம் தயாரிக்க முடியும்னு நான் வந்து சின்ன அளவில் செஞ்சு பார்த்தேன். இதுவே பெரிய அளவில் செஞ்சு பார்த்துருக்காரு டெல்லியில் இருக்கிற சிஎஸ்ஐஆர் என்பிஎல் என்று சொல்லக்கூடிய இந்தியாவில் தலை சிறந்த ஒரு ஆராய்ச்சி மையம், அதன் நடத்த முதன்மை விஞ்ஞானியான இயற்பியல் விஞ்ஞானியான ஆர்கே கோட்னாலா என்கின்ற ஒரு விஞ்ஞானியும் அவரோடு சேர்ந்து கண்டுபிடித்த ஜோதிஷ் என்ற விஞ்ஞானியும் சேர்ந்து ஃபெர்ரோ மேக்னெட்டிக் என்ற ஒரு செயற்கை தகடை உருவாக்கி அதை தண்ணியை எரிபொருளாக எடுத்துக்கொண்டு மின்சாரம் தயாரிக்கும் முறை கண்டுபிடிச்சிட்டார். அதில் பார்த்தீங்கன்னா ஹைட்ரேனியம் வருகிறது, ஹைட்ராக்சைடு வருகிறது. ஆக்சிஜனும் ஹைட்ரஜனும் சேர்ந்து ஹைட்ராக்சைடாக மாறி மாறி அது மருந்து பொருளாக மாறிவிடுகிறது, நானோ பொருளாக மாறிவிடுகிறது. அது ஒரு நானோ போரஸ் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க, அதை கண்டுபிடிச்சிட்டாரு. தாவரம் அப்படித்தான் செயல்படுகிறது, மனித உடல் அப்படித்தான் செய்கிறது. மனித உடல் என்பது ஒரு பாராகாந்தம். இது சூரியன் பட்டாலும் தனக்கு தரும் சக்தி தயாரித்துக் கொள்ளும். விண்வெளியில் இருக்கிற காமா கதிர் அல்லது கருந்துளையிலிருந்து வரக்கூடிய காமா கதிர் மேலே பட்டாலும் இது பாரா மேக்னெட்டிக்கே மாறிவிடும். இதனால தான் பசி தாகத்தை கட்டுப்படுத்த முடியும்னு கண்டுபிடிச்சாங்க. பதினஞ்சு வயசுக்கு மேலே தான் முயற்சி பண்ண முடியும். நான் தொடர்ந்து ஒரு கால்நடை தான் பண்ணிட்டு இருக்கிறேன், யாருக்கும் பயிற்சி கிடையாது. அப்படியெல்லாம் இதை கொடுக்க முடியாது. கடந்த மூணு ஆண்டுகளாக நிறுத்திட்டேன். இப்போ திருவள்ளுவரும் திருமூலரும் அப்படிங்கிற இது நாற்பத்தி ஏழு தலைப்பில் இன்றைக்கி ஒரு தலைப்பு நான் பேசுகிறேன். புரிஞ்சுக்கிறவங்க, அறிவாக இருக்கிறவங்க, நாம் தப்பிச்சு போகணும்னு நினைக்கிறவங்க வாங்கி படித்து தப்பிச்சு போயிருங்க. மூலிகை, மருந்து, மாத்திரை மூணு தான் உலகத்தில் இருக்குது. மூலிகை இருக்குது, மருந்து இருக்குது, மாத்திரை இருக்குது. Pills, potions, medicines, herbal. Cures merely perpetuates the problem by suppressing the symptom அப்படின்னு டாக்டர் ரிச்சர்ட் சாமிஸ் என்கிற மிகப்பெரிய விஞ்ஞானி அவர் தன்னுடைய ஹீலிங் வித் மைண்ட் பவர் என்ற நூலில் தெளிவாக பதிவு பதிவு செய்கிறார். Healing with mind power, healing with mind power நூல் எழுதுகிறார் டாக்டர் ரிச்சர்ட் சாமிஸ். இவர் என்ன எழுதுறான்னு கேட்டிங்கன்னா, அந்த புத்தகத்தில் அந்த புத்தகத்தின் சாராம்சத்தில் இருக்குது. ஆக மருந்துகள், மாத்திரைகள், மூலிகைகள் நோயின் அறிகுறிகளை அழித்து வைத்து நோயை அதிகமாக்குவதில் மருந்துகள், மாத்திரைகள், மூலிகைகள் ஈடுபடுகின்றன. Total reliance on pills, potions, medicines, herbal cures merely perpetuates the problem by suppressing the symptom. மாத்திரைகள், மருந்துகள், மூலிகைகள் ஆகியவற்றை முழுக்க நம்பி இருப்பது தவறு. சொல்றது யாரு? M D doctor. M D டாக்டரும் ஒரு எம்எஸ் டாக்டரும் சேர்ந்து கூட்டாக எழுதிய புத்தகத்தின் பெயர் வந்து ஹீலிங் வித் மைண்ட் பவர். அமெரிக்க மருத்துவர்கள், இங்கிலாந்து மருத்துவர்கள் கிடையாது. இங்கிலாந்து மருத்துவர்களை உண்மையே பேச தெரியாது. அவங்களுக்கு வந்து ஆரோக்கியத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது. அறுவை சிகிச்சையில் சிறப்பானவர்களை தவிர ஆரோக்கியத்தில் சிறந்தவர்கள் உலகத்தில் யாருமே கிடையாது.
எந்த ஒரு மனிதனும் நோயுற்று தான் இறந்து போகிறான். நோய் இல்லாமல் எவனும் இறக்கறதில்லை. ஆனால் யோகிகள் மட்டும் நோய் இல்லாமல் வாழ்ந்து மறைந்தார்கள். அவர்கள் கண்டுபிடிச்சு தான் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஹெல்த் is வெல்த்னு சொல்கிறான். ஹெல்த்து தான் வெல்த், புரியுதுங்களா? பரிணாம அறிவியல் அடிப்படையில் பதினஞ்சு வயசுக்கு மேலே இருக்க ஒவ்வொருவரும் பசி தாகத்தை கட்டுப்படுத்தி, ஜீரண சக்தி சாந்தப்படுத்தி, விண்வெளி சக்தியில் காமா கதிரில் வாழ்வதுதான் இயற்கையின் விருப்பம். இதை பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றிய அல்லது எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றிய அல்லது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய, நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஆண்டுகள் வரலாறு இருக்கிறது. நமக்கு தொல்காப்பியம், அகத்தியம் இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஏறத்தாழ, அதுக்கு முன்னே ஐந்திர வல்லமை, மயன் எழுதிய ஐந்திர வல்லமை, பிரணவ வேதம், இதெல்லாம் கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிறது. அங்கிருந்து நம்ம வந்து யோகத்தை பற்றி பேசிட்டு வர்றோம். கண்ணார கண்டு கருத்தறிவார்கள்னு திருமூலர் சொல்றார். எண்ணாயிரத்தாண்டு யோகம் இருக்கணுங்கிறார். ஆக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகினால இந்த மாத்திரை மருந்து இதெல்லாம் வந்து நோயின் அறிகுறிகளை அழுத்தி வைக்குமே தவிர நோயை ஒரு நாள் நோயை தீர்ந்துருச்சுன்னு எந்த மருத்துவரும் சொன்னதே கிடையாது. அழுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, நோய் அழுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, நோய் கட்டுப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்ல நோயை குணமாக்கி விட்டேன் என்று யாரும் நோபல் பரிசு வாங்க முடியாது. இதுவரைக்கும் யாரும் நோபல் பரிசு வாங்கினதே கிடையாது, வாங்க முடியாது. ஒரு முக்கியமான மூணு மருத்துவர்கள் இருக்கிறாங்க, மூணு பேர் நோபல் பரிசு பெற்றவங்க. ஆட்டோ ஹென்ரிச் வார்பர்க் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல நோபல் பரிசு பெற்றார். உடம்பு அமிலத்தன்மையாக மாறிவிட்டால் புற்றுநோய் வருங்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுல ஃபெரிட் முராட் என்பவர் அமெரிக்க மருத்துவர், உடம்புல வந்து நைட்ரிக் ஆக்சைடு, கீரைகள், காய்கறி, பழங்கள் சாப்பிட்டால் மட்டும்தான் நைட்ரிக் ஆக்சைடு அதிகமாகும், அதுவும் அடைப்புகள் நீக்குங்கிறார். ரெண்டாயிரத்தி பதினாறில் நோபல் பரிசு பெற்ற டாக்டர் ஓசினோர் ஓஸ்மி அவர் வந்து இந்த மருத்துவத்தை ஆராய்ச்சி பண்ணார். எந்த நோன்புகளைனா, இந்த அரபு நாட்டுக்காரர்கள் வந்து நோன்பு இருக்கிறாங்களா, பதினெட்டு மணி நேரம் ட்ரை ஃபாஸ்டிங் சொல்லுவாங்க, உலர் ஃபாஸ்டிங் சொல்லுவாங்க. அது அவங்க இருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது உடம்பு தன்னைத்தானே குணமாக்கி கொள்ளுறதுன்னு கண்டுபிடிச்சார். அந்த உடம்பு தன்னைத்தானே குணமாக்கி கொள்ளுங்கிறதுன்னு கண்டுபிடிச்சதுக்கு பேர் ஆட்டோ பேக்கின்னு பேர். அதற்கு நோபல் பரிசு வாங்கிட்டாங்க. அப்போ உண்ணா நோன்பு மூலமாக உண்ணா நோன்பு வந்து மனிதனை காப்பாற்றும் என்பதற்காகவே நோபல் பரிசு. இது யாராவது பேசுறீங்களான்னா யாரும் பேசுறதில்லை. காய்கறி பழங்கள் சாப்பிட்டால் நைட்ரிக் ஆக்சைடு அதிகமாகி இயற்கையாக உடம்பு நோய் த குணமாயிரும் கண்டுபிடிச்சதுக்கு நோபல் பரிசு கொடுத்தாச்சு. அமிலத்தன்மை அடைந்து விட்டால் அப்போ நம்ம திங்கிறது பூரா கார்போஹைட்ரேட் தான். கார்போஹைட்ரேட், ஃபேட்டு, புரோட்டீன் இதெல்லாம் ஆசிட் பைண்டிங் பேர், ஆசிட் பைண்டிங் ஃபுட்டுன்னு பேர். ஆசிட் பைண்டிங் ஃபுட்டுனாவே டாக்டர் அர்னால்ட் எழுதுறார், ஒன்பது வகையான உணவுகள் ஆசிட் பைண்டிங்கிறார். இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய்.
அப்புறம் தானியம், பருப்பு வகைகள், கிழங்கு வகைகள், அரிசி வகைகள், எண்ணெய் வித்துக்கள், இந்த ஒன்பதுமே ஆசிட். இன்னைக்கு திங்கிறது பூரா அதுதான். எங்கூட இருந்தாலும் சரி உங்கூட திங்கிறது பூராமே அருவருப்பான உணவை சாப்பிட்டு தான் நாற்றம் பிடிச்சு நம்ம வாழ்கிறோம். ஒரு நாயினுடைய நாக்கு சகப்பாக இருக்குது, ஒரு ஆடு மாடு நாக்கு வந்து சகப்பாக இருக்குது, தூய்மையாக இருக்குது. அதெல்லாம் பல்லு விளக்குறது நாத்தமே அடிக்காது அதுக்கெல்லாம். நம்ம மட்டும்தான் பிணவாடை அடிக்கிறது, கே கேவலமான நாத்தம் அடி. கேட்டால் தெய்வ பிறவிங்கிற, ஆனால் நாத்தம் நாறிட்டு இருக்குது. என்ன தெய்வ பிறவிங்க? ஒரு வெங்காயம் கிடையாது. பிறக்கும் பொழுது எல்லாம் அருவருப்பானவர்கள் தான். அதற்கப்புறம் தான் ஆசிரியர் மூலமாகத்தான் நான் மேல் நோக்கி செல்ல வேண்டும். ஒரு நாளும் இந்த மதிப்பெண் கல்வி, வெள்ளைக்காரனால் திணிக்கப்பட்ட மருந்த இந்த மதிப்பெண் கல்வி முறை ஒரு நாளும் ஒருவனை மருத்த நோயாளி அற்றவனாக மாற்ற முடியாது. மருந்து கொடுப்பவனாக மாற்றுமே தவிர அந்த மருந்து கொடுப்பவனே நோய் இல்லாமல் வாழ முடியாது. நல்லா புரிஞ்சுக்கணும். மருந்து கொடுப்பவனே நோய் இல்லாமல் வாழ முடியாது. பழமுதிர் சோலை வச்சிருக்கிறவனே ஆரோக்கியமாக வாழ முடியாது. உணவகம் வைத்திருக்கிறவனும் ஆரோக்கியமாக வாழ முடியாது. உணவு சமைக்கிறவனும் ஆரோக்கியமாக வாழ முடியாது. புரியுதுங்களா? ஆக அந்த நோன்பு என்பது என்ன? அது பகுத்தறிவு நோன்பு. அதைத்தான் வெங்கடேசன் கண்டுபிடிச்சார். ஏன்னா வெங்கடேசனுக்கு வந்து கிட்டத்தட்ட நூறு கிலோ உடம்பாயி கடுமையான மூட்டு வலி, முழங்கால் வலி, சக்கரை நோய் என்று கெட்டு போய் அடுகி போய் சாகின்ற தருவத்து போகின்ற பொழுதுதான் இந்த புத்தகம் ஒரு கிடைச்சிது. நல்ல வேளையாக உலகத்தில் முதல் நூலாக யார் படித்தாலும் சரி, யாருக்கு படிக்காட்டியும் சரி, தைரியமாக புத்தகம் எழுதினார். வள்ளலார் கூட சொல்ல வள்ளலார் கூட சொல்லியிருக்க மாட்டார். அந்த காலத்தில் உணவில்லாமல் அவர் உணவில்லாமல் வாழ்ந்திருக்கார். அதனால தான் வந்து சுவாச பயிற்சி, ஏன்னா செல் பிரிதல் வந்து மனிதனை கொண்டு போடுன்னு அவருக்கு தெரியும். அதனால தான் என்ன பண்ணுறாரு, காற்றை உள்ளே நிறுத்தி வெளி கும்பகமோ உள்கும்பகம் பண்ணி உடம்பை வெப்பப்படுத்தி வெளிச்சமாக வெளிச்சமாக மாறி போயிருக்கணும். ஏன்னா நமக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது. செத்து இருந்தால் தானே சுடுகாடு தெரியும். அதெல்லாம் ஐந்தாம் நிலை, ஆறாம் நிலை, ஏழாம் நிலை, தொகை நிலை, புறை நிலை, நினைதல், சமாதின்னு பேர். அதெல்லாம் பேசுறதுக்கெல்லாம் இந்தியாவில் ஆளே கிடையாது. முதல் நாலு நிலை நமக்கு போதும். இயமம், நியமம், அப்புறம் வந்து இருக்கை பயிற்சிகள், காற்று வழி, காற்று வழினா பிராண பயிற்சி. இதுலேயே வந்து தான் நாம் ஆரோக்கியத்தை சரி பண்ணிக்கணும். அதற்கப்புறம் இதெல்லாம் வந்து விண்வெளிக்கு போய் செய்கின்ற வேலை. ஆக இந்த விண்வெளிக்கு போய் செய்கிறோன்னா அதுக்கான கருவிகள் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ எல்லாரும் விண்வெளிக்கு போக தயாராகிட்டாங்க. புரியுதுங்களா? நீங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டி விண்வெளி தொழில்நுட்பம் இல்லைன்னா நான் வந்து உங்கள்கிட்ட பேச போகிறதில்லை. எந்த கைபேசி வேலை செய்ய விண்வெளி தொழில்நுட்பம் இல்லை, செயற்கைக்கோள் மேலே போகலினா உலகமே இயங்காது. புரியுதுங்களா? நீங்கள் அன்றைக்கி வந்தாச்சு. நீங்கள் பொத்தானம்த்தனா ஒருத்தர் பணம் அனுப்புகிறோம், ஒரு பொத்தானம்த்தனா ஒரு பொருள் வருது, எல்லாம் போகுது, நடக்குது. மனிதனை மட்டும்தான் பொத்தானம்த்தனை இங்கிருந்து அமுத்த அனுப்ப முடியல தவிர மற்ற எல்லாமே தகவல் மூலமாக எல்லாம் பரவிட்டு இருக்குது இல்லையா? ஒரு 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 பணம் ஆயிரம் ரூபா அனுப்பணும்னா இன்றைக்கி எல்லாம் வங்கிக்கே போக தேவையில்லை. இப்படி பொத்தானம்த்தை நாங்கள் ஆயிரம் ரூபா போயாச்சு. இதெல்லாம் விண்வெளி தொழில்நுட்பத்தில் நடக்குது. ஒரு காலத்தில் விண்வெளி தொழில்நுட்பத்தை கேவலமாக பேசுகிற நாடு தான் இந்தியா.
அறிவியலுக்கு சம்பந்தமே இல்லாத நாடு இந்தியா. ஆனால் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே தமிழர்கள் கீழடியில் போய் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான அறிவியல் கண்டுபிடிப்பு. மண்ணை சுட்டு எடுத்திருக்கிறாங்க, இரும்பை காய்ச்சி எடுத்திருக்கிறாங்க, செம்பு தங்கம் பண்ணியிருக்காங்க. நினைச்சு பார்க்கவே முடியல. இரும்பை அதிகமாக பயன்படுத்தின மக்களே தமிழ் மக்கள் தான். இங்கே தான் இரும்பே விளைஞ்சிருக்கு. இங்கிருந்து தான் உலகம் பூரா போயிருக்கணும். நீங்கள் மன்னர் மன்னனை படித்து பாருங்க. மன்னர் மன்னன் ஒரு ஆராய்ச்சியாளர், சிறந்த அறிவாளி. அவர் நல்லா ஆராய்ச்சி பண்ணி எழுதியிருக்காரு. இந்த ஆயுதம் செய்வோம்னு என்ன ஒரு புத்தகம் நினைக்கிறேன். அவருடைய புத்தகத்தை வாங்கி படிங்க, அப்புறம் தான் தெரியும் அதெல்லாம். ஆக நாம் இந்த இங்கே திருப்பி நான் பரிணாம அறிவியலுக்கு வர்றேன். பரிணாம அறிவியல் படி எவன் பசித்தாகத்தை கட்டுப்படுத்துறானோ அவன் தான் குறைஞ்சபட்சம் ஆரோக்கியமாக வாழ முடியும். இப்போ நான் காலையில் கூட கொஞ்சம் முட்டைக்கோசு சாப்பிட்ருக்கேன், அவ்வளவுதான். கடுமையான உப்பெல்லாம் இருந்தது, முட்டைக்கோசு சாப்பிட்ருக்கேன், அவ்வளோ. முட்டைக்கோசுக்கு ஆரோக்கியத்துக்கு என்ன சம்பந்தம்? நாக்கு சுத்தமாக இருக்குது, பசிதான் அந்த தொண்டையில் இருக்கிற விஷம் கீழே போயிடுச்சு, அவ்வளோதான். அப்போ உடம்பு எதில் இயங்குது? காற்றுல இயங்கிட்டு இருக்குது. மனம் என்கிற விபச்சாரி ஏதோ ஒன்று வாயில போட சொல்லுவா, அதெல்லாம் பெரிய குற்றம்லாம் கிடையாது. அதில் போக போக சரி பண்ணிக்கலாம். எப்படி இருந்தாலும் நீங்கள் உடலை விட்டு போய்த்தான் தீர வேண்டும், சரிங்களா? நூறு ஆண்டு வாழ்ந்தா என்ன, ஒரு கோடி ஆண்டு வாழ்ந்தா என்ன, அந்த மனம் என்கிற ஒரு முதிர்ச்சி பெற்றுச்சுன்னா உடம்பை உகுத்து விட்டு வெளியே போயிடும். உடம்பை தனித்து புல் பரந்தற்றை உடம்போடு உயிரிடை தொடர்புன்னு வள்ளுவர் எழுதுவார். ஆக நம்ம தெரிஞ்சுக்கிட்டே என்ன பண்ணோம்னா, இப்போ இருந்த உள் தூய்மை செய்து விருப்பத்தில் மரணம் வர்ற மாதிரி மாற்றி அமைக்கிறதா விண்வெளி கொள்கை. சரி, அப்போ இதை என்ன பயன்படுத்தலாம்? இப்போ நான் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு பதினஞ்சு வயசுக்கு மேலே எப்படி நாம் செய்வது? இப்போ நான் என்ன பண்ணேன்னா, இந்த திருமூலரை பற்றி திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு லேசாக சொல்லி பார்த்துட்டு, நாம் அந்த வழக்கம் போல் காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தி, மாலை ஒரு வேளை மட்டும் மருந்தடிக்காத கீரை காய்கறிகளை சிறிதளவு அவுள் சேர்த்து பிசைந்து மலச்சிக்கலை போக்கிக் கொள்ள வேண்டும். நீரை மருந்தாக இருந்ததுன்னா லிட்டர் கணக்காக குடிக்கிறாங்க, அடிப்படையிலே தப்பு. நீரை குடிச்சிட்டே இருந்தீங்கன்னா கை கால் நடுக்கம் வந்துடும், ரத்தத்தினுடைய அடர்த்தி குறைஞ்சிரும். ரத்த அடர்த்தி குறைஞ்சிட்டா உடம்புல மின்சாரம் சீராக பாயாது. மூளை அனுப்புகின்ற அந்த எலக்ட்ரிக்கல் கம்யூனிகேஷன் சொல்லுவாங்க, அந்த எலக்ட்ரிக்கல் சிக்னல் மூளையிலிருந்து உடம்பு எங்கேயும் போகாதனால, ரத்த அடர்த்தி இயற்கையான அந்த உப்பு அடர்த்தி இல்லாதனால, தற்காலிகம் நீர்த்து போனதுனால கெண்டை பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த எப்போ இயற்கை அடர்த்தி வருதோ அப்போ வந்து கை காலெல்லாம் நேராக நிமிந்துடும். புரியுதுங்களா? ஆக தண்ணீர் அதிகமாக அரி அதிகமாக குடிக்க சொல்கிறது அடிப்படை தப்பு. புரியுதா? தண்ணீர் என்பது மருந்து தான். தண்ணீர் உராய்வை குறைப்பதற்கும் கழிவை வெளியேற்றுவதற்குமானது தவிர தண்ணீர் உணவுப் பொருள் அல்ல. காற்றும் விண்வெளி சக்தியும் காமா கதிர்களும் தான் மனிதனுக்கு ஆற்றலை தருமே தவிர வேறு எதுவும் தராது. இது பரிணாம அறிவியல். தாவரம் எப்படி தனக்குத்தானே உணவு தயாரித்துக் கொள்கிறதோ, தாவரத்தினுடைய தாய் தான் நமக்கு தாய் தான் நமக்கு தாவரம். அதிலிருந்து தோன்றி வளர்ந்து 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 வாலில்லா குரங்காக மாறி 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 தான் அதில் வாலில்லா குரங்குல பல குரங்களை அடித்து சண்டை போட்டு சண்டை போட்டு அது செத்து இது செத்து இது போய் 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 வந்து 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 கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாக அறிவு சார்ந்த மனிதனாக மாறியிருக்க வேண்டும். இதுதான் பரிணாம அறிவியல், இதுதான் புரிந்து கொள்ள முடியும். ஆக எல்லா குரங்கும் மாற முடியாது, சிறப்பு வாய்ந்ததுதான். எல்லா விதைகளும் முளைக்காது, தேர்ந்தெடுக்கப்பட்ட முளைதான் முளைக்கும். இதுதான் இதை இதுதான் நேச்சுரல் செலெக்ஷனுங்கிறாங்க. Natural selection is a mechanism of evolution that explains the adaptation of the organism to their environment Arnold அந்த சார்லஸ் டார்வினுடைய கொள்கையை சொல்கிறது. தேர்ந்தெடுக்கப்பட்ட அழுத்தத்தின் காரணமாகத்தான் அது தேர்வு செய்யப்படுகிறதுங்கிறாங்க. ஆக தேர்வு செய்யப்பட்டு அழுத்தம் கொடுக்கணும். அதுக்கு பேர் செலக்டிவ் ப்ரெஷர்னு சொல்லுவாங்க. செலக்டிவ் ப்ரெஷர், செலக்டிவ் ப்ரெஷராக கொடுக்கும் பொழுதுதான் அது தேர்ந்தெடுக்கப்பட்டதாக மாறும். எல்லா விதைகளும் முளைக்காது, தேர்ந்தெடுக்கப்பட்ட விதைகள் முதை முளை விதைகள் தான் முளைக்கும். ஒரு ஆலமரத்தில் பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான விதைகள் கீழே பூமியில் விழுகுது. அப்படின்னா இந்நேரம் பூமி எங்கும் ஆலமரமாக இருக்கணும், இல்லவே இல்லையே. ஏதோ இரண்டு ஒரு விதைகள் தான் பறவைகள் மூலமாக பரவி அது எங்கே முளைக்குதுன்னா கட்டடத்து மேலே முளைக்குது. நாம் தனியாக ஒரு விதையை போட்டோம்னா முளைக்கவே முளைக்கிறது இல்லை. கட்டடத்தில் வந்து காக்காயும் பறவைகளும் குருவிகளும் அந்த அந்த ஆலம்பழத்தை சாப்பிட்டு எச்சம் இடுகின்ற பொழுது அது அந்த வெடிப்புகளை அடங்கி அது கட்டடத்தையே முளைக்கிற அளவுக்கு ஆலமரமாக நிற்கிது. இப்படித்தான் அது நடந்துக்கிட்டு இருக்குது. ஆகையினால இந்த தேர்ந்தெடுக்கிறது பாருங்க, அப்போ கடவுளா முடியாது. அப்போ ஒரு கோடி விதை விழுந்து முளைக்கல. அரச மரம், அரச மரத்தில் எத்தனை கோடி விதைகள் கீழே விழுகுது, ஆலமரத்தில் எத்தனை கோடி விதைகள் கீழே விழுகுது, அத்தனை முளைப்பதில்லை. அப்போ தேர்ந்தெடுக்கப்படுகின்ற அது ஒரு பறவையின் மூலமாக போகணுங்குது. சரி, அப்போ அப்போ இயற்கை முறை தான் பார்க்குறோம். ஆக திருவள்ளுவரும் திருமூலரும் ஆகியோரின் நூல்களின் உண்மையான விளக்கங்களுக்கு யோகத்தோடு அவைகளின் தொடர்பு. துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்கள் மற்றை அவர்கள் தரவும். துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி, இந்த துறந்தார் என்று சொன்னால் தூய்மையானவன் வேறு. துப்புரவு என்றால் என்ன தெரியுமா? தூய்மை என்று பொருள். சரிங்க. துப்புரவு தூய்மையானவர்கள் என்று காட்டுவதற்காக துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்கள் மற்ற அவர்கள் தவம். மற்றவர்களை தூய்மைப்படுத்தி மற்றவர்கள் வேறுபடுத்தி காட்டுவதற்காகவே, மற்றவர்கள் உயர்ந்தவர்கள் என்று காட்டு காட்டுவதற்காகவே தன்னை தூய்மை செய்ய உள்ள மறந்தார்கள். அப்ப நீயும் தூய்மையா இருந்து அவங்களும் தூய்மையா இருந்தா கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? ஆகையினாலதான் அது தூய்மையானவர் நான் தூய்மையற்றவன் என்று காற்று கொள்வதற்காகவே நீங்க தவம் என்கிற உள்தூய்மை செய்ய மறந்தீர்களா என்று திருவள்ளுவர் கேட்கிறார். வள்ளலார் வர்றான்னு வச்சுக்கோங்க, வள்ளலார் தூய்மையானவர் நம்ம காட்டுறோம். அப்ப வள்ளலார் மாதிரி நம்ம மாறல, நாமும் வள்ளலாராக மாறினால் வள்ளலாருக்கு நமக்கு வேறுபாடு இல்லாமல் போய்விடும் என்ற அச்சத்தின் காரணமாக நான் வள்ளலாக வள்ளலாராக மாறவில்லை, அவர்தான் வள்ளலார் என்று காட்டுவதற்காக நீங்கள் தவம் செய்ய மறந்தீர்கள் என்று வள்ளுவர் காட்டுகிறார். அப்ப இங்க வள்ளுவர் தான் எடுத்துக்கொள்ள முடியும். வள்ளுவர் பாடத்தையே வந்து வள்ளலார் வகுப்பாக நடத்துவதாக சொல்ல சொல்கிறார்கள் இல்லைங்களா? வள்ளலார் என்பவர் மிகப்பெரிய விஞ்ஞானி, மெஞ்ஞானி. விஞ்ஞானியும் அவர் தான், மெஞ்ஞானி. நமக்கு இப்போ நமக்கு கடைசியில் கிடைத்த மாபெரும் முத்து வள்ளலார் அவர்கள் இல்லையா? அந்த வள்ளலார் செய்த உண்மைகளை நாம் பெரிய ஆராய்ச்சி செய்ய வேண்டியது இருக்கிறது. அவர் தான் சொல்லியிருக்கார், புரியுதுங்களா?
வாடிய பயிரை கண்டு வாடினேங்கிறார். அப்புறம் பசித்திரு தனித்திரு விழித்திருங்கிறார். ஆக இங்கே தனித்திரு என்பது சாதாரண விஷயம் அல்ல. தனித்திருந்தால் கவலை உண்டாகுங்கிறாங்க. ஆனால் இங்கே தனித்திருந்தால் இனிமை உண்டாகுங்கிறாங்க. அதுதான் பரிணாம அறிவியல். புரியுதுங்களா? நீங்கள் மருத்துவர் கேட்டு பாருங்க, தனியாக இருக்காதீங்க, நாலு பேர் கூத்தடியும்பாங்க. அது வேற சாதாரண அறிவு. பகுத்தறிவை தாண்டாதது, ருசியை தாண்டாதது, எந்த வகையில் ஒழுக்கம் இல்லாதது, ஆட்டம் போட்டுக்கிட்டே தன் க கதையை முடித்துக் கொள்வது அந்த கூட்டம், அந்த கூட்டம் என்பது வேறு. இது அப்படி இல்லை, தனிமையில் சிந்தித்து மேலேகி வருவது தான் இனிது இனிது ஏகாந்தம் இனிது. அதுதான். ஆக அந்த இயற்கையோடு தொடர்பு வைத்துக் கொள்கின்ற பொழுதுதான் நமக்கு அது வருகிறது. அதெல்லாம் தனிமை இங்கே முக்கியம். நீங்கள் பிரிவே பிரைவேசிங்கிறீங்க என்ன அர்த்தம்? அது தனிமைன்னு அர்த்தம். புரியுதுங்களா? அப்போதான் ஒருத்தன் சிந்திக்க முடியும், சுதந்திரமாக இருக்க முடியும். நீங்கள் கூத்தடிச்சுட்டே இருந்தீங்கன்னா முடியாது. ஆகையினால துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்கள் மற்ற அவர்கள் தவம். இருநூத்தி அறுபத்தி மூணு என்பது திருக்குறள். துப்புரவு என்ற சொல்லுக்கு சுத்தம் என்பது பொருள் என்பதை சிறுவர்கள் கூட அறிவார்கள். மேற்படி குறளின் பொருள் துறவிகளை சுத்தமானவர்கள் என்று உயர்த்தி காட்டுவதற்காக இல்லறத்தார் இல்ல இல்லறத்தார் தவ வாழ்க்கையை மறந்தார்களா என்பது ஆகும். திருவள்ளுவர் தவத்திற்கு பிரம்மச்சாரியம் அதிகம் அவசியம் என்று குறிப்பிடவில்லை. குடும்பத்தினரும் இயற்கையாகவே தவ வாழ்க்கை வாழலாம், எல்லா பயன் பலன்களையும் அடையலாம். பல புராண காலத்து ரிஷிகள் பிரம்மச்சாரிகள் அல்ல. கடந்த சில பக்கங்களில் திருக்குறள் எண் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, இருநூத்தி அறுபத்தி ஒன்று, இருநூத்தி அறுபத்தி ஆறு, இருநூத்தி அறுபத்தி ஒம்பது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி அறுபத்தி மூணு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று ஆகியவற்றிற்கு விளக்கம் கொடுத்திருக்கிறேன். உற்றவன் தீர்ப்பான் மருந்து உழைச்செல்வான் என்று அப்பால் நாள் கூற்றே மருந்து. மேற்கண்ட குறளில் கூற்று என்ற சொல்லுக்கு இயமன் என்று பொருள். இயமன் என்று சொன்னால் யமன் என்று பொருள். அதை பரிமேலழகர் கூறு என்று தானாகவே மாற்றிக்கொண்டு தன் சொந்த கருத்தை கூறிவிட்டார். கூற்றுக்கு கூறுன்னு போட்டார். கூற்றே நாள் கூற்றே மருந்துன்னா இவன் நாள் கூறுன்னு எழுதிட்டார். மிகப்பெரிய அறிவாளிகளும் தவறு செய்வார்களுக்கு பரிமேலழகர் எடுத்துக்காட்டு. பரிமேலழகர் தப்பு பண்ணங்கிறத நமக்கு மாட்டிட்டு முடிக்கிறோம். சரிங்களா? அரிய கற்று ஆசு அற்றார் கண்ணும் தெரியுங்கால் இன்மை அரிதே வெளியுங்கிறாரு. அரியவென்றையெல்லாம் அறிந்து இருந்தாலும் கூட சில நேரத்தில் அறியாமை முட்டாள்தனம் வெளிப்படத்தான் செய்கிறது. அதுக்கு வந்து பரிமேலழகர் வந்து சான்று தான். புரியுங்களா? ஆக மேற்படி குறளின் உண்மையை பொருள் உண்மை பொருள் நோய் உற்றவன் நோய் தீர்ப்பவன் மருந்து மருந்தையே பின்பற்றி வாழ்பவன் என்று நான்கு படிகளில் இயமனை போல மருந்து மனிதனை கொலை செய்கிறது. மருந்து தான் மனிதனை சாகடிக்குங்கிறது பரிணாம அறிவியல். மருந்து தான் மனிதனை கொலை செய்யும் என்கிறதா மெடிசின் தியரி.
அதுக்கு வந்து டாக்டர் எல்லா மருந்துகளும் மனிதனை கொலை செய்யும். மருந்து வந்து நோயை அழுத்தி வைக்குமே தவிர நோயை குணமாக்காது. நோயின் அறிகுறிகளை, வாந்தி, மயக்கம், கிறுகிறுப்பு, சோறுன்னு சொல்ல முடியாது அறிகுறிகள், அதைத்தான் அழுத்தி வைக்குமே தவிர நோயை குணமாக்குற ஆற்றல் மூலிகைகளுக்கு கிடையாது. நோயை குணமாக்குற சக்தி மாத்திரைகளுக்கு கிடையாது, மருந்துகளுக்கு கிடையாது, ஸ்டீராய்டுக்கும் கிடையாது. ஏன்னா ஒருத்தர் சாகவே இல்லைன்னா என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஆக எந்த மருத்துவனாலும் நோயை குணமாக்க முடியாது என்று புரிந்து கொள்ள. பசி தாக்கத்தை நீக்கும். பசி சுரந்துட்டாவே நோய் வந்தாச்சு. மனம் வந்து நினைச்சதை திங்கும். ஆரோக்கியத்தை பற்றியோ இன்ன சக்தி வேணும், இன்ன கலோரி வேணும்னு சொல்றதும் அடிப்படையில் முரணானது. ஒரு மனிதன் விரும்புவதை தின்போதுதான் இங்கே இயற்கையில் நடக்குமே தவிர, இங்கே பூமியில விரும்புவதே அவன் தின்னு கொண்டே இருக்க வேணும். பசிக்குதோ பசிக்கலையோ அதெல்லாம் கவலை இல்லை. கடையில் இருக்கிறது நினைச்சதை வாங்கி திம்பேன், அதுதான் இன்றைய உலக கொள்கையாக இருக்கிறது. நினைச்சதை திங்கணுங்கிறது இங்கே வேலையே. உற்பத்தி பண்ணி திங்கணுங்கிறது கிடையாது, நினைச்சா தின்றோணும். அங் அந்த ஒரு கொடூர சிந்தனைகள் இந்த ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பாகவே தொடங்கிருச்சு. அதை தான் களிபேறு இறையான்கண் நோயின்னு வள்ளுவர் எழுதினார். என்ன களிபேறு இறையான்கண் நோய்ங்கிறார். இழிவறிந்து உண்பான் கண் இன்பம் போல் நிற்கும் களிபேர் இறையான்கண் நோய்ங்கிறார். குறைந்த அளவு நுகர்கின்றவனுக்கு ஆரோக்கியம் நிற்கும், நிறைய திங்கிறவனுக்கு ஆரோக்கியம் இல்லைங்கிறதான் அதில் பொருள். இதை பதஞ்சலி யோக சூத்திரங்கள் கூட நாத்தியாஸ் நசஸ்து யோக நாஸ்தினா சைகாந்த மனஸ்னதா நாசாதி சத் நசீரசிய ஜாக்கிரதோ நைவ சார்ஜுனான்னு ஒரு பாடல் வரும். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு சொல்லுகின்ற பொழுது, அர்ஜுனா குறைவாக தின்புகின்றவனுக்கும் அதிகமாக தூங்குகின்றவனுக்கும் யோகம் கைகூடாதுன்னு எழுதுறாரு. சரிங்களா? இதுதான் இங்க ஒரு முக்கியம். இங்கதான் திருவள்ளுவர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இழிவறிந்து உண்பான், அந்த அந்த உணவனுடைய கொடுமைகளை அறிந்து எவன் வந்து உண்கின்றானோ அல்லது தவிர்க்கின்றானோ அவனுக்கு தான் இன்பம் நிற்குங்கிறார். இன்னைக்கு யாராவது அதை பற்றி ஏதாவது நினைக்கிறீங்களா? அதை தின்னு அதை தின்னு இதை தின்னு அதை தின்னு இதை தின்னு தான் விளம்பரம் வருமே தவிர, இதை தின்னால் ஆரோக்கியம் வரும் என்று யாராவது நிரூபித்திருக்கிறார்களா? யாரும் நிரூபித்தது கிடையாது. சரியா? ஏன்னா இங்க பசின்னு ஒன்று வந்துட்டாவே வாதபித்தம் கபம் அது என்ன ஆகுதுங்கன்னா பூச்சி நிலையிலிருந்து மாறி ஒன்று ரெண்டு மூணுக்கு உயர்நிலைக்கு போய்விடும். ஆகினால எந்த மருத்துவனும் எந்த மருந்து கொடுக்கிறவனும் ஆரோக்கியமாக வாழ்ந்ததே கிடையாது. புரியுதுங்களா? சித்தர்களும் யோகிகளும் மட்டும்தான் பசி தாகத்தை கட்டி தனித்திருந்து வாழ்ந்தார்கள். அவங்க அறுபத்தி நாலு வயசுக்கு மேலே அவன் தனியாக போயிடுவான். அங்கிருந்து தான் பசி தாகத்தை கட்டுப்படுத்தி மூச்சை அடக்கி விருப்பத்தில் மரணம் எய்தியர்கள் தான் அது சமாதி நிலைன்னு பேர். அது இந்தியாவில் சில ஒரு பத்து இருபது பேர் தான் செஞ்சிருக்க முடியும். உலகத்தில் நிச்சயமே யாரும் இதுகிட்ட வந்திருக்கவே முடியாது.
குறிப்பாக அசைவம் சாப்பிட்றவங்க இது ஆரோக்கியத்தை நினைத்து கூட பார்க்க முடியாது. அதே போல் சைவம் சாப்பிட்றவங்களும் ஆரோக்கியத்தை நினைத்து பார்க்க முடியாது. தூய்மை செய்கின்றவர்கள் மட்டும்தான் ஆரோக்கியத்தை பார்க்க முடியும் என்று நான் தற்காலிகம் நிறைவு செய்கிறேன். மீண்டும் இந்த தொடர்ச்சியை வந்து அதிக வேற ஒரு காணொலியில் போடுறேன். ஆக காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தி, மாலை ஒருவேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை உங்களுக்கு பிடித்த ஒரு சப்பாத்தி, ஒரு ஒரு இட்லி, தோசை ஏதாவது வைத்துக்கொண்டு சுத்தம் செய்து வாருங்கள். எடை கருவி வாங்கி வச்சுக்கோங்க, ஒரு இனிமா கருவி வாங்கி வச்சுக்கோங்க. அப்போ இது மலச்சிக்கல் வராமல் பார்த்துக்கணும். அன்னநாடும் படுகின்ற விஷத்தை அன்னநாடும் நீங்கள் வேக வைத்த காய்கறியின் மூலமாக மலத்துவாரத்தை சுத்தம் பல்லு விளக்குற மாதிரி முப்பத்தி மூணு அடி குடலையும் நீங்கள் விளக்கியாக வேண்டும். பல்ல முதல்ல மட்டும் விளக்குறவன் பூரா முட்டாள்னு அர்த்தம். எவன் பல்ல மட்டும் விளக்கிட்டு விடுறான் போகிறான் அவனாட்டம் ஒரு முட்டாள் கடைந்தெடுத்த அயோக்கியன் எவனும் கிடையாது. எவனவன் காலையிலேருந்து மாலை வரைக்கும் பதினாறு வயசுக்கு மேலே இருக்கிறவன் அன்னப்பாதை தூய்மை செய்துட்டு மாலையில் மருந்தெடுக்காத கீரைகளை தானாகவே தயாரிக்கிற கீரையாக இருக்கணும், தானாக உற்பத்தி பண்ணுற கீரையாக இருக்கணும். இதெல்லாம் வேறு வழியே கிடையாது. என்னால் முடியாதுன்னு சாக வேண்டியது தான், ஒன்றும் இல்லை. இப்போ நான் ஒரு ஏக்கரா காடு வாங்கியாச்சு, அங்கே எல்லா மரங்களும் வச்சாச்சு, எனக்கு காய்கறி பழங்கள் இன்னொரு ஆறு மாதம் இன்னும் ரெண்டு மூணு வருஷம் தரப்போகுது. புரியுதுங்களா? இப்போவே நான் பசி தாகத்தை கட்டுப்படுத்துகிற பயிற்சி வந்துகிட்டே இருக்கிறேன், விட்டு விட்டு செய்கிறேன், தனிமையில் இருக்கிறேன், எல்லா முயற்சியும் நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் வேறு வழியே கிடையாது, தப்பித்தே போக வேண்டும். நீங்கள் நக நீங்கள் நகரங்கிற பேரில் போயிட்டீங்கன்னா அது நரகத்தில் தான் இருப்பீங்க. உலகத்திலேயே மோசமானது எங்கே மக்கள் அடர்த்தி இருக்கிறாங்க அங்கே தான் அசூசைகளும் அருவருப்புகளும் கொலைகளும் கற்பிணிகளும் கேவலமான நடத்தைகளும் ஆரோக்கியமற்ற சிந்தனைகளும் உண்டாகிற இடமே அந்த நரகம் என்கிற நகரம் தான். அந்த நகரத்துலேருந்து வெளியே வந்து இங்கே கிராமத்தை நோக்கி நீங்கள் கொஞ்சமாவது போனால் தான் தூய்மையான காற்று கிடைக்கும். இல்லைன்னா உங்களுக்கு ஆரோக்கியம் என்பது இல்லை. நன்றி, வணக்கம்.